மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மூத்த மகன் மு க முத்து உடல்நலக் குறைவால் காலமானார். மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதி பத்மாவதி தம்பதியருக்கு மூத்த மகனாக பிறந்தவர் மு க முத்து. இவர் கடந்த சில நாட்களாக கடுமையாக உடல்நலம் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் தனது எழுபத்து ஏழாவது வயதில் மு க முத்து சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். கருணாநிதியின் கலையுலக வாரிசாக அறியப்பட்ட மு க முத்து திரையுலகில் எம்ஜிஆருக்கு எதிராக களம் இறக்கப்பட்டார். பிள்ளையோ பிள்ளை, பூக்காரி, சமையல்காரன், அணையா விளக்கு, நம்பிக்கை நட்சத்திரம் என மு க முத்து நடித்த படங்கள் பெரிய வரவேற்பை பெறவில்லை. அரசியலுக்கு வர விருப்பம் இல்லாத மு க முத்து தனது தந்தை கருணாநிதியுடன் ஏற்பட்ட மனக்கசப்பு காரணமாக தனியாகவே வசித்து வந்தார். மு க முத்துவிற்கு அறிவுநிதி என்ற மகனும் தேன்மொழி என்ற மகளும் உள்ளனர். இந்த நிலையில் ஈஞ்சம்பாக்கத்தில் வைக்கப்பட்டிருந்த மு க முத்துவின் உடலுக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் நேரில் சென்று அஞ்சலி செலுத்தினார். இதனைத் தொடர்ந்து மு க முத்துவின் உடல் கோபாலபுரத்தில் உள்ள இல்லத்தில் அஞ்சலி செலுத்துவதற்காக வைக்கப்பட்டது. மு க முத்துவின் மரணம் காரணமாக திமுகவில் இன்று முக்கிய நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டுள்ளன. அவருடைய மறைவிற்கு அரசியல் கட்சியினர் மற்றும் பல்வேறு பிரபலங்கள் இரங்கல் தெரிவித்து வருகின்றனர். இதனிடையே மு க முத்து மறைவிற்கு தனது எக்ஸ் தள பக்கத்தில் மத்திய அமைச்சர் L Murugan இரங்கல் தெரிவித்துள்ளார். அதில் மறைந்த முன்னாள் முதலமைச்சர் கருணாநிதியின் மூத்த மகனான மு க முத்து இறைவனடி சேர்ந்தார் என்று செய்தி அறிந்து வருத்தமுற்றதாக தெரிவித்துள்ளார். மேலும் மு க முத்து பிரிவால் வாடும் குடும்பத்தார் மற்றும் உறவினர்களுக்கு ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் அவரது ஆன்மா சாந்தியடைய இறைவனை வேண்டிக் கொள்வதாகவும் L Murugan பதிவிட்டுள்ளார்.